ரிவோல்டா என்ற பெயரை கேட்டவுடன் ஒரு வெள்ளைக்காரன், ஆங்கிலோ இந்தியன் உருவம் நினைவுதான் வந்து போகும். முதுமலை சீகூர் வனத்தை ஒட்டிய பகுதியில் வாழும் மக்களுக்கு இந்த பெயர் செல்லம், பாசம், அன்பு, இஷ்ட தெய்வம், குழந்தைகளும் மதிக்கும் பெரியவர். ஆம், மனிதர்களுடன் பழகிவிட்ட காட்டு யானையின் பெயர்தான் இந்த ரிவோல்டா. முதுமலை masinagudi, maava nalla, வாழைத்தோட்டம் பகுதி மக்கள் இனி இவனின் செருமல் குரலோ, பிளிரல் சத்தமோ, அன்பு கனிந்த பார்வையோ நமக்கு கிட்டவே கிட்டாது என்று கண்ணீர் உகுத்து கொண்டிருக்கின்றனர். அந்த அளவு தன் குடும்பத்தில் ஒருவனாக பாவிக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து வயது ரிவோல்டா கடந்த பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இறந்து விட்டான் என்பதுதான் செய்தி. இன்றைக்கு தமிழ், மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பிராந்திய மொழிகளில் மட்டுமல்லாது ஆங்கிலம், பிரான்சு, ஜெர்மன் போன்ற உலகளாவிய மொழிகளின் மீடியாக்களில் கூட ரிவோல்டா ஒரு துயரச் செய்தியாக, அஞ்சலி செய்தியாக மாறியிருக்கிறான் என்றால் அவனின் முக்கியத்துவத்தை சாதாரண மக்களும் உணர முடியும். இந்த ரிவோல்டாவின் பயணமும் வாழ்வும் நெகிழ்ச்சி மிக்கது. நீங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுக்கு பிறகு கூடலூர் மைசூர் பெங்களூர் சாலையில் மற்றும் முதுமலை masinagudi, maava nalla, ஆனகட்டி, வாழைத்தோட்டம், சீகூர் வனப்பகுதிகளில் எங்காவது சென்றிருந்தால் சாலையோரம் பரிதாபமாக நீண்ட கொம்புகள் கொண்ட ஓர் யானை நின்றிருந்தால் அதற்கு யாராவது வாழைப்பழம், பலாப்பழம் போன்ற உணவுப் பொருட்களை வாய்வரை கொண்டு போய் கொடுத்து கொண்டிருந்தால் அது நிச்சயம் இந்த ரிவோல்டாவாகத்தான் இருந்திருக்கும். அது ரிவோல்டாவான கதையே பரிதாபத்திற்குரியது. கூடலூர் maava nalla சீகூர் வனப்பகுதியில் வாழைத்தோட்டம் அருகே உள்ளது சேடாப்பட்டி. இங்கே வசித்த இயற்கை ஆர்வலர் ஒருவர் பதிமூன்று ஏக்கரில் மரங்கள் நிறைந்த தோட்டம் ஒன்றை வைத்திருந்தார். அவர் அபரிமித வசதிக்காரர். அந்த ஆர்வலருக்கு குடும்பம், குழந்தை குட்டி எதுவும் இல்லை. அவர் பெயர் மார்க். யானை வழித்தடங்களை பாதுகாக்க மசினகுடியில் சீகூர் நேச்சர் ட்ரஸ்ட் என் அமைப்பை நடத்தி வந்தார். அவரது வீடான சீட்டல் வாக் வனவிலங்குகளின் யாத்திரை தலம் போலவே விளங்கியது. வலசை பாதை மார்க் நிலத்தின் அருகில் இருப்பதால் அவ்வழி செல்லும் காட்டு யானைகள் மீது அபரிமிதம் பாசம் வைத்திருந்தார். தன் தோட்டத்திற்குள் வரும் யானைகளுக்கு வேண்டிய புல், வாழை, பலா என்று வைப்பார்.
முக்கியமாக அவற்றுக்கு ஒவ்வொரு மரத்தடியிலும் நான்கைந்து தர்பூசணி மற்றும் பலாப்பழத்தை போட்டு வைப்பதும் அவற்றை யானைகள் விரும்பி வந்து உண்பதும் அன்றாடம் நடக்கும் நிகழ்வு. இதை கண்டு ரசிப்பதை அவர் ஹாபியாகவே ஆக்கிவிட்டார். இரவு நேரங்களில் மட்டுமல்ல, பகல் பொழுதிலும் அங்கு யானைகள் வருவதும் இவர் அளிக்கும் தர்பூசணி மற்றும் பலாப்பழத்தை சாப்பிட்டு அருகில் உள்ள தண்ணீர் தொட்டியில் நீர் அருந்திவிட்டு இவரை நன்றி பெருக்குடன் அவை பார்த்து செல்வதும் அன்றாட நிகழ்வாகிவிட்டது. பல்வேறு சுவை மிகுந்த தீவனங்களை சாப்பிட்டு பழகி நட்புக்குரியதாகிவிட்ட அந்த யானைகளுக்கு ரொனால்டா, ரிவால்டா, ரீட்டா என்று மார்க் விதவிதமாக பெயர் வைத்தார். அன்றாடம் வந்து செல்லும் இந்த யானைகளில் ஒன்றான ரிவோல்டா ஒரு நாள் தர்பூசணியை தும்பிக்கையால் உருட்டி உருட்டி மேலேற்றி சாப்பிட முடியாமல் தவித்தது. அதனால் புல்லுக்கட்டை உதறி எடுக்க இயலவில்லை. உற்று பார்த்த பிறகுதான் தெரிந்தது அதன் தும்பிக்கை நிலத்தில் முட்டவில்லை. சுமார் ஒன்பது அங்குல நீளத்திற்கு அதன் முனை வெட்டப்பட்டு ரத்தம் சொட்டி கொண்டிருந்தது. அது எப்படி விளங்கவில்லை. அது சாப்பிட அவதிப்படுவதை பார்த்து தர்பூசணியை ஒரு நீளமான மூங்கில் கம்பில் கட்டி அதன் வாயிற்கருகில் கொடுத்தார் மார்க். இயன்ற அளவு அது சிரமப்பட்டு சாப்பிட்டது. அப்படியே அடுத்தடுத்த நாட்கள் வரும்போதெல்லாம் தீவனம் கொடுக்கப்பட்டது. அதுவும் சாப்பிட்டது. ஒரு நாள் தும்பிக்கையின் கீழே நன்றாகவே சீல் பிடித்து விட்டது. பிறகுதான் விபரீதத்தை உணர்ந்தார் ஆர்வலர் மார்க். பக்கத்தில் தனக்கு தெரிந்த கால்நடை மருத்துவரை அழைத்தார். அந்த மருத்துவருக்கு காட்டு யானைகளுக்கும் சிகிச்சை அளித்த அனுபவம் இருந்தது. எனவே அதற்கு கிட்டவே போய் தீவனங்கள் கொடுத்தார். சில நாட்களில் அது பழகி போக சில சிகிச்சைகள் செய்தார். வனத்துறைக்கும் தகவல் கொடுத்தார். அவர்களும் வந்து அதன் தும்பிக்கை புண் செப்டிக்காகாமல் இருக்க மாத்திரைகள் அளித்தார்கள். அதை சாப்பிட்ட சில நாட்களில் ரிவோல்டாவிற்கு புண் சரியாகிவிட்டது. ஆனால் எந்த உணவுப் பொருளையும் தன் துதிக்கையால் எடுத்து சாப்பிட இயலவில்லை. ஒரு காட்டு யானை ஒரு கட்டுப்புல்லை உதறி எடுத்து தும்பிக்கையில் சுருட்டி அதன் வாய்க்கு கொண்டு போக சராசரியாக அரை நிமிடமே எடுத்துக்கொள்ளும் என்றால், இந்த இரையை தும்பிக்கையில் எடுத்து உருட்டி தன் முன்னங்கால்களில் முட்ட வைத்து மேலேற்றி வாய்க்கு கொண்டு போக இந்த ரிவோல்டாவுக்கு ஐந்து நிமிடத்திற்கு மேல் ஆகிவிடும். அது படும் சிரமத்தை பார்த்து அந்த தோட்டத்துக்காரரும் கால்நடை மருத்துவரும் தீவனத்தை கம்பால் கட்டியும் கையால் எடுத்தும் ஊட்டியே விட்டனர். அந்த அளவுக்கு பழகி போன ரிவோல்டா திடீரென்று அங்கு வரவில்லை. ஒரு வார காலம் காணாமல் போனது. கால்நடை மருத்துவருக்கும் ஆச்சரியம், ஆர்வலருக்கும் அதிசயம். அது நிச்சயம் காடுகளில் சுற்றி தீவனத்தை தானே எடுத்து தின்ன பழகியிருக்கும் என்றே நம்பினர். பிறகு பார்த்தால் ஒரு நாள் அங்கே வந்து நின்றது. மறுபடி வாரக்கணக்கில் காணாமல் போனது.
அது வரும் நாளில் வழக்கம் போல் தீவனம் வைத்த இவர்கள் மற்ற நாட்களில் அது எங்கே போகிறது என்று ஆராய்ந்து பார்த்ததில்தான் ஒரு வனத்துறை வாட்சர் ஒருவரிடம் அது பழகிவிட்டது. அவர் அதை வைத்து சுற்றுலா பயணிகளிடம் பழ வகைகளை வாங்கி கொடுத்து வருவதும், அவர்களை நிறுத்தி அதன் அருகே புகைப்படங்கள் எடுத்து அளிப்பதும், அதில் வருமானம் பார்ப்பதுமாக இருப்பதை இருவருமே கவனித்தனர். அந்த வாட்சர் இதை வைத்தே நிறைய பணம் சம்பாதித்து விட்டார். இன்னொரு வனத்துறை ஊழியர் இதை பார்த்தார். அவரும் ரிவோல்டாவை அப்படியே பயன்படுத்த ஆரம்பித்தார். இவருக்கும் சுற்றுலா பயணிகள் மூலம் வருமானம் கொட்டியது. தொடர்ந்து இன்னொரு ஆதிவாசியும் இதற்கு பங்குக்கு வந்தார். இவர்களுக்குள் இதை கொண்டாடுவதில் போட்டி, டைம் டேபிள் போட்டு வைத்து ரிவோல்டாவை பயன்படுத்தினார்கள். அதிலும் வந்தது வினை. ஒரு நாள் இரண்டு பேருக்கான சண்டையில் ஒருவன் ஒரு குழியில் விழுந்து இறந்து விட்டான். அவனை இந்த ரிவோல்டா தான் கொன்றது என்ற புரளி கிளம்பியது. அதில் இழப்பீடு வழங்கவும் பரிந்துரை போனது. இதில் பசிக்கொடுமையால் அவதிப்பட்டது என்னவோ ரிவோல்டா தான். பசி எடுத்தால் போதும், சாலையோரம் ரிவோல்டா வந்து நின்றுவிடும். யாராவது வருவார்களா, ஏதாவது தருவார்களா என்று ஏக்கமாய் ஏங்கும் அதன் விழிகள். அது அடிக்கடி ஊருக்குள் வந்து நின்று விடுவதால் மக்கள் பீதியில் ஆழ்ந்தனர். அதிலும் பள்ளி செல்லும் பிள்ளைகளை வைத்திருக்கும் பெற்றோர் ரொம்பவுமே அச்சப்பட்டனர். அதன் எதிரொலி, ஏற்கனவே ஒருவரை கொன்றுவிட்டது இந்த ரிவோல்டா, அது எங்களையும் பதம் பார்க்காமல் விடாது, எங்கள் குழந்தைகள் பள்ளி செல்லவே பயமாக இருக்கிறது என்றெல்லாம் கோரிக்கை வைத்தனர். இதை சில இயற்கை ஆர்வலர்கள் வழிமொழிந்தனர். இல்லை இல்லை, இந்த ரிவோல்டா அப்ராணி, யாருக்கும் தீது செய்யாது என மற்றொரு தரப்பினர் எதிர்குரல் கொடுத்தனர். இதற்கிடையே ரிவோல்டாவுக்கு பெயர் வைத்த மார்க் சர்க்கரை நோயால் அவதிப்பட்டு கவனிப்பாரின்றி இறந்துவிட்டார். அந்த தோட்டத்தின் வாரிசு வந்து ஒரு மனுஷன் இப்படியுமாய் இடத்தை வைத்திருப்பான் என்று திட்டியபடியே சுத்தப்படுத்தி மராமத்து வேலைகளை செய்துவிட்டார். அதற்கு பிறகு ரிவோல்டா மற்ற யானைகளுடன் அவ்வப்போது அங்கே போய் பார்க்கும், நிற்கும். முன்பு போலவே அந்த தோட்டக்காரர் தனக்கு தர்பூசணி பலாப்பழம் ஊட்டி விடுவாரா என்று எதிர்பார்ப்பது போல் நாட்கணக்கில் நிற்கும். எதுவுமே கிடைக்காது. திரும்பவும் சாலை ஓரங்களில் வந்து நிற்கும். யாராவது ஏதாவது கொடுப்பார்களா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கும். அந்த காத்திருப்பு சிலருக்கு பீதியையும் சிலருக்கு அனுதாபத்தையும் சிலருக்கு வருமானத்தையும் தந்து கொண்டே இருந்துள்ளது. இந்த நிலையில் வனத்துறையினர் இந்த யானையை முகாம் யானையாக பழக்கப்படுத்த பிடித்து கரோலில் அடைத்தனர். அதற்கு ம- பொதுமக்களிடம் எதிர்ப்பு கிளம்பியது. வன உயிரின ஆர்வலர் மேனகா காந்தி வரை இந்த புகார் சென்றது. தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் பரிந்துரைகள் வந்தது. தொண்ணூறு நாட்கள் கரால் சிறைவாசம் அனுபவித்த ரிவோல்டா விடுவிக்கப்பட்டது. அதற்கு ரேடியோ காலர் பொருத்தப்பட்டு காட்டுக்குள் விடப்பட்டது.
அப்படி அவன் விடுவிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு. அப்போதிருந்தே அவனுக்கு மனிதர்களிடம், குறிப்பாக கரும்பச்சை உடையணிந்த வனத்துறையினர் என்றால் பயம். வீடு வீடாக வந்து சில சமயம் உணவு கேட்பான், கொடுப்பார்கள். சில நேரங்களில் சில நேரங்களில் மாதக்கணக்கில் தேக்கு மற்றும் மூங்கில் காடுகளுக்குள் மறைந்து விடுவான். இப்படியே ஒளிந்தும் வெளிப்பட்டும் வாழ்ந்த ரிவோல்டா மூன்று மாதங்கள் காணாமலே போய்விட்டான். அதற்கு காரணம், காட்டுக்குள் இன்னொரு ஆண் யானை இவனுடன் மோதியது. அதில் வயிற்றில் எதிரியின் கொம்பு குத்தி கிழிபட்டான் ரிவால்டா. அதில் பயந்து எங்கோ ஓடியவன் திரும்ப டிசம்பர் மாதத்தில் தென்பட்டான். அப்போது ரொம்பவும் பலகீனமாக காணப்பட்டான். அதன் காயத்திற்கு மருந்துகள் போட வனத்துறையினர் முன்வரவில்லை. மக்கள் கொடுக்கும் பழம், காய், தீவனங்களையும் சாப்பிடும் நிலையில் ரிவோல்டா இருக்கவில்லை. இந்த நிலையில்தான் அது கடந்த பதிமூணாம் தேதி மார்க்கின் சீட்டல்வாக் காட்டுப்பகுதியில் இறந்து கிடந்தது. மக்கள் சாரி சாரியாக வந்து கண்ணீர் உகுத்தனர். மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர். ரிவோல்டா ஒரு துறவியும் அல்ல, மிரட்டும் விலங்கும் அல்ல. மார்க் ரெண்டாயிரத்தி பதிமூனில் இறந்தார். அவரின் மரணத்திற்கு பிறகும் ரிவோல்டா சீட்டல்வாக் வராண்டா தன் உயிர்காத்த தோழன் மார்க்கின் உருவத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அடிக்கடி நின்றிருக்கிறான். அவனிடம் மார்க்கை தேடும் உணர்வு இருந்தது. தன் இறுதி நாளில் கூட அந்த தேடல் நீடித்திருக்கிறது. தான் வாழ்ந்த இதே பகுதிக்கு வந்து இது உயிர் நீத்திருப்பதற்கும் அதுதான் காரணம் என்று சொல்லி கரைந்தனர் மக்கள். தனிமைப்படுத்தப்பட்டு காட்டில் வாழும் ஒரு கொம்பன் யானை அறுபது வயது வரை வாழ்வது உண்டு. இது இன்னமும் கூடுதலாகவே வாழ்ந்திருக்கலாம். ஆனால் காட்டுக்குள் அதை விரட்டியதால், காட்டுக்கொம்பன் அதன் வயிற்றை குத்தி கிழித்ததால் தான் நாற்பத்தி ஐந்து வயதில் மரணத்தை எய்தியிருக்கிறான். அதற்கு காரணமே இடையில் தொண்ணூறு நாட்கள் கராலில் அடைத்த வனத்துறையினர் ஏற்படுத்திய பயம்தான் என்பதே இங்குள்ள மக்களின் உணர்வெழுச்சியாக உள்ளது.